சூரியனோடு இணைந்திருக்கிறோம். இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டோர்களின் எண்ணிக்கையும் நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று பிரசாந்த் நிமிடத்துக்கு நிமிடம் அதிகரித்துக் கொண்டே போகிறது.
ம்.
எங்களுக்கு முல்லைத்தீவில் இருந்தெல்லாம் ஏராளமானோர் தகவல்களை அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆம்.
பொதுவாக சொல்லப்போனால் புதுக்குடியிருப்பு பகுதியை, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியை அண்டியிருக்கக்கூடிய செல்வபுரம், அதே போன்று வட்டுவாகல், முல்லைத்தீவு, மணக்கண்டல், வசந்தபுரம், முள்ளியவளை போன்ற பகுதிகளில் கிட்டத்தட்ட
ம். இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 500 குடும்பங்களுக்கு மேல் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் வந்து தஞ்சம் அடைந்திருப்பதாகவும் சொல்லப்படக்கூடிய அதே நேரம் அந்த மக்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய அடிப்படை தேவைகள் இருக்குத்தானே, அது வந்து தேவைப்படுகிறது. அது தொடர்பான விஷயங்களை வந்து ஒரு நண்பர் எங்களோடு பகிர்ந்திருந்தார் இல்லையா?
சரி, நிச்சயமாக அந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் உதவி செய்யலாம் என்று உங்களுக்கு அதுக்கான வசதிகள் இருந்தால், அதாவது படகு வசதிகள் இருந்தாலும் நல்லது.
வாய்ப்புகள்.
ஏன்னால் நிறைய பேர் அந்த வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி தவிப்பார்கள்.
சரி.
எனவே அந்த பகுதிகளில் நாங்கள் குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவிகளை வழங்கக்கூடியவர்கள் அல்லது இப்ப 2 நாட்களாக அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். பொழுது இருள் சொல்வதற்கு முன்பு உங்களுடைய உதவிகளை வழங்கினால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் 500 குடும்பத்திற்கு அதிகமானோர் அங்கே பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு முதல் இப்போது அதிகளவான மண் சரிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற, அதிக உயிரிழப்புகள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டி மாவட்டத்தில் இருந்து அந்த பகுதியில் இப்போதைய நிலவரம் என்ன என்று சொல்வதற்காக எங்களுடைய கண்டி பிராந்திய செய்தியாளர் அமினுல்லா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் அமினுல்லா.
வணக்கம் ஐயா. உண்மையிலே கண்டியில் பலத்த சேதம் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக 5வது நாட்களாக இன்று வரையும் ஓயாது மழை பெய்து கொண்டு இருக்கின்றது. உண்மையாக மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. உண்மையிலே கடந்த 4 நாட்களாக மின்சாரம் தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் எந்த அதிகாரியுடன் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள முடியாது. உண்மையிலே இந்த போன் கூட, தொலைபேசி, கை தொலைபேசி கூட இயங்கவில்லை. அப்படியான நிலைப்பாட்டில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம இன்று காலையில் கூட உண்மையிலே குடிநீர் தட்டுப்பாடாக மக்களுக்கு குடிக்க குடிநீர் இல்லாமல் கடையெல்லாம் அலைந்து திரிகிறார்கள் குடிநீர் தேடி. அந்த அளவுக்கு இன்று இந்த கண்டி மக்களுடைய நிலைமைகள் இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது. தனது அன்றாட நிலைமைகள் மிகவும் மிக மோசமாக இருக்கின்றது. மக்கள் தொழிலுக்கு செல்ல முடியாத நிலைமையில் காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட இதுவரையும் 50 பேர்கள் கண்டி மாவட்டத்தில் 20 பிரதேச செயலக பகுதிகளுக்குள்ளும் 50 பேர்கள் தனது உயிரை காவு கொண்டுள்ளது இந்த மண் சரிவுகள். அது மட்டுமில்லாம 67 பேரை காண முடியாமல் தேடும் நிலையில் அதிகாரிகள், அந்த இராணுவத்தினர், பொதுமக்கள் மற்றும் ஏனைய அது தொடர்புடைய அதிகாரிகள் தேடும் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதையும் எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் நேற்று மாலை கண்டி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு இந்த தகவலை தெரிவித்தார். அது மட்டும் இல்லாம பொதுகொல்ல நீர்த்தேக்கத்தில் பார்க்கின்றோம். பொதுவாக அங்கு 10 வான் கதவுகள் இருக்கின்றன.
ம்
முழுமையாக 10 வான் கதவுகளும் 3 நாளுக்கு முன்னால் திறந்த நிலையிலே காணப்படுகின்றது.
ம்
அவ்வாறு திறப்பதனால் அந்த ஆற்றுக்கு அருகாமையில் உள்ளவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அந்த அணைக்கட்டு நீர் அதிகாரிகள் மக்களுக்கு தெளிவாக அந்த அறிவுறுத்தல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம் ம்
பொதுவாக இந்த 20 மாவட்டங்களையும், கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 20 மாவட்டங்களையும் ஆங்காங்கே பல பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பல பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள்.
ம்
அவங்களுக்குடைய நிவாரணப் பொருட்களை அந்தந்த பகுதி பிரதேச செயலாளர்கள் அதுக்கு நடவடிக்கைகள் முன்னெடுத்து வருகின்றார்கள். பொதுவாக பாதம்புரை பிரதேச செயலகம், அது மட்டுமல்லாமல் உடுதும்பர என்ற அந்த பிரதேச பகுதியில் தான் அதிகமான உயிர் சேதங்கள் இடம்பெற்றுள்ளதாக எங்களோட மாவட்ட செயலாளர் அவர்கள் அவர் கூறும்போது கருத்து தெரிவித்தார். அதுபோன்றும் பன்விலை பிரதேச செயலகத்திலே மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த பாலக்கரையில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அதுபோன்று கெலியோ பகுதிகளில் அந்த பௌத்த விகாரைகளிலும் பள்ளி வாயில்களிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இதுபோன்று எல்லா பிரதேச செயலகங்களிலும் இந்த பாதிப்பு நடைபெற்று உள்ளது. இந்த சீற்றம் இடம்பெற்றுள்ளது. அவர்களை பாதுகாப்புக்காக அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவிலிருந்து அன்றாட தேவைகளை நிறைவேற்றுவதற்காக முடிந்த அளவு இந்த அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றதாகவும் எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட தெரிவித்தார். இந்த காலை கூட நாங்கள் பார்க்கிறோம், அங்கும்புர ஹரிஸ்பத்து பிரதேச செயலர் பிரிவில் உள்ள அங்கும்புர என்ற பகுதியில் கூட பாரிய மண் சரிவு ஒன்று ஏற்பட்டுள்ளது.
ம்
அதுவும் உயிர் சேதம் பற்றி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. அதை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாம் அமீனுல்லா, அந்த பகுதிக்கு யாரும் செல்ல இல்லை அப்படி என்ற ஒரு கருத்தும் வந்திருந்தது.
இப்படிப்பட்ட
உண்மையா? செல்லக்கூடிய வாய்ப்பு?
உண்மையில என்னன்னு சொன்னா இதுல அடிப்படை காரணம் என்னன்னு சொன்னா அதிகாரிகளுக்குள் எந்த தொடர்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய முடியாது இருக்கின்றது. ஆகவே அது சற்று பிந்தி போனதாகத்தான் நாங்கள் அந்த தகவல் அறியக்கூடியதா இருக்கு. எந்த அமைப்பு என்றாலும் இந்த அனர்த்த முகாமை நிறுவன அதிகாரிகளோ அல்லது மாவட்ட செயலர் அதிகாரிகளோட தொடர்பு கொள்ள முடியாத ஒரு துப்பாக்கி நிலை ஒன்று காணப்படுவது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கு. இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இந்த இடர்பாடுகளும் மின்னல்களுக்கும் மத்தியில நாங்கள் மக்களுடைய ஊடகவியலாளர் என்ற வகையில் மக்களுடன் தொடர்பு கொண்டு உண்மையான தகவலை உலக மக்களுக்கு அறிவிக்கக்கூடிய எந்த ஒரு நிலைமையும் இங்கு காணப்படவில்லை என்பதுதான் சொல்லப்பட வேண்டும்.
நிச்சயமா அந்த பகுதியில் கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் வசிக்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருக்கிறது?
அதாவது தொலைத்தொடர்புகள் சொல்லுங்க, எந்த பகுதியில
இன்று காலையில் அந்த மண் சரிவு இடம்பெற்றது. அதற்கு பிறகு யாரும் அந்த பகுதிக்கு செல்லவில்லை அப்படி என்ற கருத்துகளும் நிலவி வந்தது. கிட்டத்தட்ட எத்தனை குடும்பங்கள் அந்த இடத்தில் இருக்கும்?
அங்க சரியாக அந்த காலையில் இடம்பெற்ற இது நேற்று மாலையில் அந்த மாவட்ட செயலாளர் சொல்லப்பட்ட விடயம்தான். காலையில் இதுவரையும் எந்த ஒரு ஊடக சந்திப்பும் நடத்தப்படவில்லை.
ம்
அந்த பகுதியில் தொடர்பு கொள்வதற்காக பல முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் போலீசாருக்கு எடுத்த போது போலீசாருடைய இந்த தொலைத்தொடர்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது, வேலை செய்யவில்லை.
ம் ம்
லேண்ட் போனுக்கு எடுத்ததுன்னு சொன்னா அது ஆன்சர் பண்ண யாரும் இல்லாத நிலைமையில் பிஸியா இருக்கின்றது. இப்படி பலதரப்பட்ட துன்பங்கள் நிலைமையில் மத்தியில தான் இந்த தகவலை திரட்டக்கூடியதா இருக்கு.
ம்.
தொடர்புகள் முற்று முழுதாக துண்டிக்கப்பட்ட நிலையிலே இங்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாலை வேளையில் இன்று நான் கண்டி சந்தியில் நான் பார்க்கின்ற பொழுது
ம்.
பெட்ரோல், அதாவது பெட்ரோல் கொண்டு வரதுக்கான எரிபொருள்கள் கொண்டு வரதுக்கான எந்த நிலைமையும் இல்லாதால சரியான எந்த கடந்த காலத்தில் எவ்வாறு அந்த பெட்ரோல் எண்ணெய் பெற்றுக் கொள்வதற்காக இருந்தாங்களோ அந்த நிலையில் அந்த போலின்கள் நிற்பதை காணக்கூடியதாக இருக்குது.
ம். ஆமா, வரிசை. ஆமா, வரிசை. ம். எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் என்ன?
அதுபோல் பெட்ரோல் நிரப்பு நிலையங்களில் நிறைய போலின்கள், வாகனங்களும் போலின்கள்.
ம். ஆமாம், அது நாட்டின் பல இடங்களிலும் அந்த சிக்கல் நிலை தொடர்வதாகவும் சொல்லப்பட்டிருந்தது. இப்போது மின்சாரம் வழமைக்கு திரும்பி இருக்கிறதா கண்டி மாவட்டத்தில்?
இல்லை இல்லை இல்லை, இதுவரையும் இல்லை. 4 நாட்களாக மின்சாரம் தடைப்பட்ட நிலையில் இருக்கு. பொதுவாக நான் தற்பொழுது இப்ப கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை அருகாமையை நான் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். தலதா மாளிகை மற்றும் குயின்ஸ் ஹோட்டலை தவிர வேறு எந்த இடங்களிலும் மின்சாரம் வேலை செய்யவில்லை. பொதுவாக சில வர்த்தக நிறுவனங்கள், குறிப்பிட்ட ஒரு முக்கிய சில வர்த்தக நிறுவனங்கள், ஓரிரு நிறுவனங்கள் அந்த சுற்றுலாத்துறையினருக்காக திறந்து வைக்கப்பட்ட அந்த வர்த்தக உரிமையாளர்கள் தன்னுடைய சொந்த ஏணியை போட்டு மின்சாரம் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம். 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 ம்.
தவிர பொதுவாக போன் கூட சார்ஜ் பண்ணக்கூட இயலாத நிலைமை இந்த கண்டியில் தற்பொழுது காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ம். ம். கண்டியில் இருக்கிறது. உங்களுடைய தகவல் வழங்கியமைக்காக நன்றி அமினுல்லா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி.
மீண்டும் தேவை ஏற்படின் உங்களை வந்து நாங்கள் நிச்சயமாக தொடர்பு கொள்வோம்.
நிச்சயம் நிச்சயம்.
சரியா? நன்றி நன்றி.
ஓகே.
அதே நேரம் நிஷாந்தன், மிக முக்கியமான ஒரு விஷயம் சற்று முன்னர் நாங்கள் செய்திகள் வழியாக கூட வாசிக்கிற போது மிக வேதனையான ஒரு செய்தி. இந்த குருநாகல் பன்னல பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய முதியோர் இல்லம் ஒன்றில் வசிக்கக்கூடிய 25 பேர்ல வந்து 11 பெண்கள் வந்து வெள்ளத்தில் சிக்குண்டு உயிரிழந்த சம்பவம் வந்து மிக வேதனையான ஒரு சம்பவமாக பதிவாகி இருந்தது.
ம். ம்.
ஏற்கனவே அவங்க கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துல போய் இருக்கிறவங்க.
ம்.
அந்த மாதிரியான மக்களுக்கும் இவ்வாறான ஒரு கோர சம்பவம் இடம்பெற்றது உண்மையிலே வேதனை தரக்கூடியதாக இருக்கிறது. அதோட இன்னும் இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த பதுளை மாவட்டத்தில் நிஷாந்தன் புதிய அனர்த்தங்கள் எதுவும் இதுவரைக்கும் ஏற்படவில்லை என்பதை நாங்கள் கொஞ்சம் அழுத்தியே சொல்ல வேண்டும்.
ம். இடம்பெறவில்லை. ம்.
ஆகவே பதுளை மாவட்ட செயலாளர் இதை பற்றிய விளக்கங்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார். ஆகவே அங்கே ஏற்கனவே நடந்த அனர்த்தங்கள் மூலமாகத்தான் இதுவரைக்கும் வந்து அங்கே 52 பேர் வந்து மரணமான செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதோட வந்து 42 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. புதிய அனர்த்தங்கள் இல்லை, இது ஏற்கனவே நடந்த அனர்த்தத்தினுடைய விளைவாகத்தான் இத்தனை உயிரிழப்புகளும் இத்தனை காணாமல் போன சம்பவங்களும் பதிவாகி இருக்கிறது. சரி,
அது நேரம் பிரசாந்த், பதுளை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காணாமல் போனவர்களை தேடுவதற்காக 10 குழுக்கள் தீவிரமாக ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்போது பதுளையில் காலநிலை சீரடைந்திருக்கிறது என்ற கருத்தையும் பதுளை மாவட்ட அரசாங்க அதிபர் எங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். எனவே எங்களுடைய சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய தெரிந்தவர்களுக்கும் நீங்களும் உங்களுடைய பாதுகாப்பை நீங்கள் இன்னும் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக இப்போது மீட்பு பணிகள் வேகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரைக்கும் சில இடங்களில் தான் தொடர்பு கொள்ளக்கூடிய வசதிகள் அற்றிருக்கிறது. பொதுவாக இப்போது இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கூட பொது அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தி அதன் சட்டங்களை முழுமையாக அமுல்படுத்துங்கள், வேகமாக செயற்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்தியா உடனடியாக உதவியை வழங்கியிருந்தது. நேற்றைய நாள் அனர்த்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது இலங்கை கடற்பரப்பில் தரித்து நிற்கக்கூடிய விக்ராந்த் கப்பல், அதாவது விமானம் தாங்கி கப்பலில் இருக்கக்கூடிய விமானங்களை, உலங்கு வானூர்திகளை இலங்கை மீட்பு பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என்று இந்தியா அறிவித்திருந்தது. அதே போன்று இன்று கொஞ்ச நேரத்துக்கு முன்பு அந்த விமானம் தாங்கி கப்பலில் இருந்த 2 உலங்கு வானூர்திகள் மீட்பு பணிகளுக்காக பயணமாகி இருக்கிறது. அதேபோல் நேற்றைய நாளிலிருந்து ஏராளமான மருந்து பொருட்களை இந்தியா கொடுத்து உதவி இருந்தது. இன்று காலையில் இன்னும் அவசர தேவைக்காக உலருணவு பொருட்கள் வந்திருந்தது. இப்பவும் ஒரு உலருணவு தாங்கிய விமானம் இலங்கைக்கு வந்திருக்கிறது இந்தியாவிடமிருந்து. அதேபோன்று மாலைதீவு அரசாங்கமும் காலையிலேயே அறிவித்தது 50,000 அமெரிக்கன் டாலர்களை இலங்கைக்கு உதவியாக வழங்குவதாக சொல்லியிருந்தது. திடீரென்று அமெரிக்காவும் சற்று நேரத்திற்கு முன்பு பகல் போன்று 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இலங்கைக்கு உதவியாக வழங்கப் போகிறோம் என்று அறிவித்திருந்தது. இவ்வாறாக உதவித்தொகைகள் வந்திருந்தாலும் எங்களுக்கு இப்போது அவசரமாக தேவையாக இருப்பது எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்களை உடனடியாக மீட்பதுதான். அந்த நடவடிக்கையை இலங்கை படையினர், விமானப்படை, தரைப்படை எல்லாம் இணைந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இலங்கையில் இருக்கக்கூடிய தொண்டர் நிறுவனங்களும் வேகமாக அவர்களால் முடிந்த உதவிகளை இன மத பேதமற்று செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எல்லோரும் இந்த ஒரு அனர்த்தத்தை ஒரு முக்கியமான ஒரு அனர்த்தமாக நினைத்து மீண்டெழ வேண்டும் விரைவில் இலங்கை என்ற எண்ணத்தோடு நாங்கள் ஒவ்வொருத்தரும் செயற்பட வேண்டும். எங்களால் முடிந்த ஒவ்வொரு உதவிகளையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக செய்ய வேண்டும். பிரசாந்த்.
நிச்சயமா நிச்சயமாக நாங்கள் வந்து இந்த நேரத்தில் வந்து நிறைய நல்ல உள்ளங்களை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. தானாக முன் வந்து அவர்கள் வந்து நிறைய உதவிகளை வந்து செய்யக்கூடியதாக இருக்கிறது, அதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் வந்து எங்களால் முடிந்த உதவிகளை வந்து இந்த நேரத்தில் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு முடிந்தால் அருகாமையில், உங்களுக்கு அருகாமையில் யாராவது இப்படி தேவை, அடிப்படை தேவைகளுக்காக காத்திருப்பார்கள், குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் தேவை, உலருணவு பொருட்கள் தேவை. இது எல்லாம் முடிந்த வரைக்கும் உங்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் இன்னும் ஒருவரை பார்த்து கொண்டிருக்காமல் எங்களால் முடிந்த உதவிகளை கட்டாயம் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அன்பு கோரிக்கையும் வைத்துக் கொண்டு மதுரை மாவட்டத்தை அந்த உயிரிழப்பு சம்பவம் இருக்குதானே, அதை மீண்டும் ஒருமுறை அழுத்திச் சொல்கிறோம். இதுவரைக்கும் எந்த விதமான அனர்த்தங்களும் இப்போதைக்கு ஏற்படவில்லை, புதிய அனர்த்தங்கள் எதுவும் ஏற்படவில்லை. உயிரிழப்புகள் வந்து 50 தாண்டி இருக்கிறது என்கின்ற அந்த தகவலை மீண்டும் ஒருமுறை பகிர்ந்து கொள்கிறோம் இல்லையா?
சரி, இந்த நேரத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்று சொன்னால், இப்போது பொதுவாக கொழும்பிலிருந்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு செல்வதற்கான வீதிகள் தடைப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்போது நாங்கள் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் வரிசையில் நின்று தேவைக்கு அதிகமாக அந்த எரிபொருட்களை கொள்வனவு செய்து கொண்டு வீட்டில் சேமித்து வைத்தால் இறுதி வேளையில் கட்டாயம் தேவையானவர்களுக்கு கூட அது இருக்காது.
நிச்சயம்
தேவையான நேரம் கிடைக்காமல் போகும்.
ஒரு வைத்திய தேவைக்கு உடனடியாக அழைத்து செல்ல வேண்டும் என்றால் கூட அந்த வாகனத்துக்கு எரிபொருள் இல்லாமல் போயிடும். ஆகவே தேவைக்கு இப்போதைக்கு வந்து மற்ற மக்களுக்கும் அவசர தேவைகள் இருக்கும் என்பதை உணர்ந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த எரிபொருட்களை மட்டும் சேமித்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்ற அச்சம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனாலும் கூட கொஞ்சம் பொறுப்போடு நாங்கள் இந்த நேரத்தில் மற்ற மக்களையும் எல்லா மக்களையும் சேர்த்து யோசிக்கக்கூடிய ஒரு மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு பொதுவான வேண்டுகோள் இல்லையா?
நிச்சயமாக தொடர்ந்தும் Sooriyan ஓடு இணைந்திருங்கள்.